ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு அனுமதி அளித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர் அமைச்சரவை இன்னும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றதா? இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ட்ரோன்களையும் பலஸ்டிக் ஏவுகணைகளையும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் தயார் நிலையில் வைத்திருக்கும் ஈரான். மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய முன்மொழிவும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் அடுத்த கட்ட நகர்வுகளும். காசாவிலிருந்து வெளியான மகிழ்ச்சியான செய்திகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ரஃபா மீதான தாக்குதல்களுக்கு என்ன நடந்தது? ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய பொறியிலே வசமாக சிக்கி கொத்தாக அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோலானி படைப்பிரிவு. நேற்றைய தினம் ஜி செவன் நாடுகளுடைய தலைவர்கள் அவசர ஒன்று கூடல் ஒன்றை மேற்கொண்டு ஆலோசனை கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஒன்று கூடலின் போது மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்ற நிலைமையினை எவ்வாறு முழுமையாக தணிக்க முடியும் என்பது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருப்பதாகவும் மேற்குலக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது மத்திய கிழக்கிலே பதற்றத்தினை ஏற்படுத்தி இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான ஆயுத உதவிகளையும் ஆதரவுகளையும் வழங்கி காசாவிலே பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்து மத்திய கிழக்கிலே பதற்றத்தை ஏற்படுத்திய நாடுகளுடைய தலைவர்கள் மத்திய கிழக்கு பதற்றத்தை தணிப்பதற்காக ஒன்று கூடியுள்ளார்கள். ஈரானும் அதனுடைய புரோக்சிகளும் உடனடியாக எல்லா விதமான தாக்குதல்களையும் நிறுத்த வேண்டும் என்றும் மத்திய கிழக்கிலே ஈரான் பதற்ற நிலைமையினை அதிகரிக்க கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். காசாவிலே முப்பத்தி மூன்றாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் எழுபத்தி எட்டாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் படுகாயமடைந்திருக்கக்கூடிய இந்த நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிலேச்சத்தனமான பயங்கரவாத இனப்படுகொலை தாக்குதல்களை தடுத்து நிறுத்துமாறு கோரிக்கைகளை விடுக்காமல் தற்போது ஈரானினுடைய தாக்குதல்களை தடுத்து நிறுத்துமாறும் மத்திய கிழக்கினுடைய பதற்றத்தை தடுத்து நிறுத்துமாறும் கோரிக்கைகளை விடுத்துள்ளார்கள். அதேபோன்று இன்றைய தினம் ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் தொடர்பாக ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையிலும் விசேட அமர்வு ஒன்று நடைபெற்றிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வேண்டுகோளுக்கு அமைவாகத்தான் இந்த அமர்வும் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையிலே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது காசாவில் உடனடியாக நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் மத்திய கிழக்கிலே பதற்ற நிலைமை உடனடியாக தணிக்கப்பட வேண்டும் என்றும் ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். அத்தோடு ஐநாவுக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பிரதிநிதிகள் ஈரானினுடைய தாக்குதலுக்கு ஐநாவினுடைய பாதுகாப்பு சபை கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் எனவும் ஈரான் மீது இன்னும் ஏனைய குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஈரானிய தூதரகம் மீதான பயங்கரவாத தாக்குதலுக்கு ஐநாவினுடைய பாதுகாப்பு சபை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக எந்தவிதமான கண்டனங்களையும் தெரிவிக்காததன் விளைவாகத்தான் ஈரானிய தரப்பினர் இந்த பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள் எனவும் ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்திற்கு அமைவாகவும் தான் இருந்துள்ளது என்பதனையும் ஐநாவுக்கான ரஷ்யாவின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளார்கள். ஈரானிய தூதரகம் மீதான தாக்குதல் ஆபத்தானதாகும். இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தினை மீறக்கூடியதாகும். ஈரானிய தரப்பினர் அவர்களுடைய தற்காப்பு உரிமைகளுக்கு அமைவாகத்தான் இந்த பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஐநாவின் பாதுகாப்பு சபை தன்னுடைய கடமையினை சரியாக செய்யாததன் விளைவாகத்தான் ஈரான் இந்த முடிவினை எடுத்துள்ளது எனவும் ஐநாவுக்கான சீனாவினுடைய பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தி மிக நீண்ட உரையாடல்களையும் கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள்.
ஈரானினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இதன்போது காசாவிலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான சில மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டிருப்பதாகவும் ஈரானிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இனப்படுகொலை போர் அமைச்சரவையினுடைய முடிவுகளும் வெளியிடப்பட்டிருந்தன. நாங்கள் ஈரானை தாக்குவோம், ஈரானுக்குள் புகுந்து தாக்குதல்களை நடத்துவோம், ஈரானுக்கு தகுந்த பதிலடிகளை கொடுப்போம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய போர் அமைச்சரவை முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அத்தோடு நேற்றிரவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரான் மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருந்ததாகவும் இதனை அமெரிக்க அதிகாரிகளை முழுமையாக தடுத்து நிறுத்தியுள்ளார்கள் எனவும் அமெரிக்க ஊடகங்களும் இன்றைய தினம் செய்திகளை வெளியிட்டிருந்தன. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இன்னும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதே நேரம் ஈரானுக்கு எதிரான நேரடி தாக்குதல்களில், ஒஃபென்சிவ் தாக்குதல்களில் அமெரிக்கா நேரடியாக பங்கேற்காது என்கின்ற விடயத்தையும் அறிவித்துள்ளது. அதே சமயம் அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான டிஃபென்சிவ் தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை பாதுகாப்பதற்கான தாக்குதல்களில் முழுமையாக களமிறங்கும் என்றும் அறிவித்துள்ளது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானை தாக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் அமெரிக்கா நேரடியாக பங்கு பற்றாது. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய தாக்குதல்களுக்கு பிறகு ஈரான் பதிலடி தாக்குதல்களை வழங்கும் போது ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை ஈரானினுடைய பதிலடி தாக்குதலிலிருந்து முழுமையாக பாதுகாப்பதற்காகவும் அமெரிக்கா களமிறங்கும் என்பதனையும் தெரிவித்துள்ளது. உண்மையில் அமெரிக்காவினுடைய குறித்த நிலைப்பாடானது வேடிக்கையான நிலைப்பாடாகும். அமெரிக்காவின் குறித்த நிலைப்பாட்டின் மூலமாக அமெரிக்க தரப்பினர் மறைமுகமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய நேரடியான தாக்குதல்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொள்வார்கள் என்பது திட்ட தெளிவாக விளங்குகின்றது. எது எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டால் அதற்கு நிச்சயமாக அமெரிக்காவும் பொறுப்பு கூற வேண்டும். மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரான் மீது நேரடியான தாக்குதல்களை மேற்கொள்ளுமாக இருந்தால் அமெரிக்காவும் அதற்கு பொறுப்பு என்கின்ற வகையில் மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய அனைத்து அமெரிக்க இராணுவ தளங்கள் மீதும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் ஈரானிய தலைமைகள் அறிவித்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஈரான் மீதான நேரடி தாக்குதலுக்கு பிறகு ஈரானிய தரப்பினர் மிக கடுமையான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளவே போகின்றார்கள். நாங்கள் மூலோபாய பொறுமையினை பல வருடங்களாக கடைபிடித்து வந்தோம். எங்களுடைய மூலோபாய திட்டங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் பொறுமையாக காத்திருந்தோம். தற்போது மூலோபாய பொறுமைக்கான காலம் முடிவடைந்து விட்டது. இனி எங்களுடைய மூலோபாய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான காலம் வந்துவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானுக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு தாக்குதல்களுக்கும் அதனை விட பல மடங்கு பதிலடி தாக்குதல்களை நாங்கள் மேற்கொள்வதற்கு தயாராகவே இருக்கின்றோம். இதற்குள்ளே அமெரிக்கா மூக்கை நுழைத்தாலும் அமெரிக்காவையும் சமாளிப்பதற்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். மேலும் அமெரிக்காவுடைய தலையீட்டினால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் தீப்பற்றி எரியும். மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்கள் எங்களுடைய முதன்மை இலக்காகவும் மாறிவிடும். நாங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய இராணுவ தளங்களை இலக்கு வைத்து மாத்திரமே பதிலடி தாக்குதல்களை வழங்கியிருந்தோம். நாங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் நிதி நிறுவனங்களை இலக்கு வைத்து எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து எந்தவிதமான தாக்குதல்களையும் நாங்கள் இதுவரையும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் இதற்கு பிறகும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஈரான் மீது மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களுக்கு நாங்கள் வித்தியாசமான பதிலடிகளை கொடுப்பதற்கும் தயாராகவே இருக்கின்றோம் என்பதனையும் ஈரானிய இராணுவத்தினுடைய தலைமைகள் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு இன்று அதிகாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய போர் அமைச்சரவையின் முடிவுகள் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஈரானிய தரப்பினர் மிகப்பெரிய பதற்றத்திற்குள் தள்ளப்படுவார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் எதிர்பார்த்திருந்தார்கள். கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை நாங்கள் மேற்கொள்வோம் என ஈரான் அறிவித்ததை தொடர்ந்து ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் உச்சக்கட்ட பதற்றத்தை அடைந்திருந்தது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆட்சியாளர்களும் உச்சக்கட்ட பதற்றத்தை அடைந்திருந்தார்கள். ஆனால் தற்போது இன்னும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் ஈரானை நாங்கள் தாக்கப் போகின்றோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தாலும் ஈரானிய தரப்பினர் எந்தவிதமான பதற்ற நிலைமையும் அடையவில்லை. ஈரானிய மக்களும் பதற்றம் அடையவில்லை. ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களுக்காக ஈரானிய மக்கள் சந்தோஷங்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இதிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை அடைந்துவிட்டது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ அதிகாரி ஒருவர் பைனான்சியல் டைம்ஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் இஸ்ரேலை பற்றி ஈரான் நிறையவே கற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் நாங்கள் ஈரானை பற்றி கொஞ்சமாகவே கற்றுக்கொண்டுள்ளோம் என குறித்த அதிகாரி தெரிவித்துள்ளார். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர் ஹெர்டி இஸ்ரேலிய ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் ஒரு பரிசோதனையாகும். ஈரான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் பாதுகாப்பு திறன்களை நேரடியாக பரிசோதனை செய்து பார்த்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வான் பாதுகாப்பு எவ்வாறு செயற்படுகின்றது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வான் பாதுகாப்பினை எவ்வாறு பலவீனப்படுத்தலாம், இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பான அனைத்து விதமான பரிசோதனைகளையும் ஈரானிய தரப்பினர் பரிசோதனை செய்து பார்த்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வான் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய பலவீனங்களையும் தற்போது ஈரானிய தரப்பினர் கண்டறிந்திருப்பார்கள். மேலும் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான கணக்குகளையும் கண்டுபிடித்திருப்பார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக எந்த சமன்பாடுகள் திறமையாக மேற்கொள்ளும் என்பதனையும் தற்போது ஈரானிய தரப்பினர் கணித்திருப்பார்கள். அத்தோடு ஈரானிய தரப்பினர் அவர்களுடைய பரிசோதனையில் முழுமையாக வெற்றி பெற்றுள்ளார்கள் எனவும் குறித்த ஆய்வாளர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே ஈரானிய தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை பரிசோதனை செய்து பார்த்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் பாதுகாப்பு திறன்களையும் பரிசோதனை செய்து பார்த்துள்ளார்கள். ஈரான் முன்னூறுக்கும் அதிகமான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஏவியிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவினுடைய, பிரித்தானியாவினுடைய, ஜோர்டானினுடைய, பிரான்சினுடைய போர் விமானங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய போர் விமானங்களும் குறித்த ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்துவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தன. இருப்பினும் அவர்களால் எல்லா ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் முழுமையாக சுட்டு வீழ்த்த முடியவில்லை. ஒரு சிறு தொகையான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் மாத்திரமே சுட்டு வீழ்த்த முடிந்தது. எனவே இதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் வான் பாதுகாப்புகளை உடைப்பதற்கான சமன்பாடுகளையும் ஈரானிய தரப்பினர் கண்டுபிடித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் பிரான்சும் ஒன்றிணைந்து முன்னூறுக்கும் அதிகமான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் சமாளிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே இதுதான் இவர்களுடைய உச்ச வான் பாதுகாப்பு திறன் என்பதனையும் ஈரானிய தரப்பினர் கணக்கிட்டுள்ளார்கள். இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீண்டும் ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டால் நாங்கள் அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ட்ரோன்களையும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொள்வோம் என ஈரானிய தலைமைகள் அறிவித்திருந்தார்கள். முன்னூறு ட்ரோன்களையும் ஏவுகணைகளையுமே சுட்டு வீழ்த்துவதற்கு பல பில்லியன் டாலர்களை அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் செலவழித்துள்ளது. மேலும் இவற்றினை சுட்டு வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தது. எனவே ஈரானிய தரப்பினர் ஒரே நேரத்திலே இரண்டாயிரத்திற்கும் அதிகமான ட்ரோன்களையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் ஏவுவார்களாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வான் பாதுகாப்பு அமைப்பின் நிலைமையை நீங்களே யோசித்து பாருங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இன்றிரவோ அல்லது நாளைய தினமோ ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொண்டால் ஈரான் நிச்சயமாக மிக கடுமையான பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளும். அதே போன்று ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் பற்றி எரியும். அத்தோடு இந்த சந்தர்ப்பத்தில் எடியோ ஊடகம் இவ்வாறான செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு விமானப்படை இல்லாமல் எங்களால் வாழ முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டோம். ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு அமெரிக்காவினுடைய, பிரித்தானியாவினுடைய, பிரான்சினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளும் போர் விமானங்களும் இல்லாமல் எங்களுடைய வான்பரப்பை எங்களுக்கு பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்பதனையும் உணர்ந்து கொண்டுள்ளோம். மேலும் இந்த இரண்டு தாக்குதல்களும் நாங்கள் அழிவினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை எங்களுக்கு உணர்த்துகின்றது எனவும் குறித்த ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது.
ஈரானின் தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கஃபர்கிலா கிராமத்தினை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. நேரடியாக ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் மோத முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை இராணுவம் லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலில் நான்கு பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இரண்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளி ஒன்றினை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் கோலான் குன்று பிரதேசத்திலும் மேல்கலிலே பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்து ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒரு தரமான வீரியமான தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டிருந்தார்கள். கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய கோலானை படைப்பிரிவானது மேல்கலிலே பிரதேசத்தினூடாக தெற்கு லெபனான் பிரதேசத்திற்குள்ளே நுழைவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வந்துள்ளார்கள். இதனை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியாக நோட்டமிட்டுள்ளார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த பிரதேசத்தில் கண்ணிவெடி பொறிகளை புதைத்து வைத்துள்ளார்கள். இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோலானை படைப்பிரிவை சேர்ந்த ஒரு சிப்பாய் குழு ஒன்றே குறித்த பிரதேசத்தினூடாக நுழைந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறிகளும் கண்ணிவெடிகளும் வெடித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அன்னளவாக குறைந்தது குறித்த தாக்குதலில் பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களாவது வசமாக சிக்கியிருக்கலாம். இருப்பினும் ஆறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தான் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. ஆனால் குறித்த பிரதேசத்தினூடாக சென்ற கோலானை படை குழு ஒன்றே கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இன்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இன்று மாலை மேல்கலிலே பிரதேசத்திலும் கிரேஷமோனா பிரதேசத்திலும் கோலன் குன்று பிரதேசங்களிலும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவில் எந்தவிதமான வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டிருக்கவில்லை. மேலும் இன்று காலையிலிருந்து காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இருப்பினும் ஒப்பீட்டளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்கள் குறைவடைந்துள்ளன. மத்திய காசாவினுடைய நுஷத் முகாம் வடக்கு பிரதேசத்தில் சிறிதளவிலான தரைவழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதனால் குறித்த பிரதேசத்தினை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. ரஃபா பிரதேசத்தில் எந்தவிதமான வான்வழி தாக்குதல்களும் மேற்கொள்ளப்படவில்லை. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு ரஃபா பிரதேசத்தின் மீதான முதலாம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. இதற்கமைவாக ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு கூடாரங்களை வழங்கி அவர்களை மேற்கு ரஃபா பிரதேசத்தை நோக்கி நகர்த்துவதற்கான வேலை திட்டங்களை மும்முரமாக முன்னெடுத்து வந்தது. இப்படியான நிலைமையில் நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை ஒத்திவைத்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. நேற்றைய போர் அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஈரானினுடைய அதிரடியான பதிலடி தாக்குதல்களுக்கு பிறகு நெட்டன்யாகு இந்த முடிவினையும் எடுத்துள்ளார். அதாவது ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கான நேரத்தினை கொடுத்துள்ளது. ஹமாஸ் தரப்பினருக்கும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களுக்கும் இதற்கு பிறகு நாங்கள் எந்தவிதமான நேரத்தினையும் கொடுக்க கூடாது என்பதற்காகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக செயற்பட்டு வந்தது. ஆனால் ஈரானிய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த கவனமும் காசாவிலிருந்து திசை திருப்பப்பட்டுள்ளது. இப்படியான நிலைமையில் பலஸ்தீனிய போராளிகளுக்கு இந்த நேரம் கிடைத்திருப்பது மிக முக்கியமான விடயமாகும். இதனால் gaza முழுவதும் பலஸ்தீனிய போராளிகள் அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கு தயாராகி வருகின்றார்கள்.
காசானுடைய யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் எல்லா விதமான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இதற்கமைவாக ஒட்டுமொத்த காசாவிலும் பலஸ்தீனிய போராளிகளை மீண்டும் நிலைநிறுத்தியுள்ளார்கள். கான்யூனிஸ் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் கண்டுபிடிக்க முடியாத சுரங்க வழி பாதைகளையும் மீள கட்டமைத்திருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது ஒரு புறமிருக்க ஒட்டுமொத்த காசாவினுடைய நகர் உட்கட்டமைப்புகளையும் ஹமாஸ் தரப்பினர் சரி செய்து வருகின்றார்கள். பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான தண்ணீரை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் இன்னும் ஏனைய வசதிகளை மேற்கொள்வதற்காகவும் அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். எனவே பலஸ்தீனிய போராளிகள் தற்போது அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தினை திறம்பட பயன்படுத்தி வருகின்றார்கள். அத்தோடு இன்றைய தினம் வடக்கு காசாவிற்குள்ளே பதினைந்திற்கும் அதிகமான உணவுப் பொருட்களை உள்ளடக்கிய வண்டிகள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. மேலும் ரஃபா பிரதேசத்தினூடாக நூற்றுக்கணக்கான உணவுப் பொருட்களை உள்ளடக்கிய வண்டிகள் நுழைந்துள்ளன. இதைத் தொடர்ந்து gaza முழுவதும் இருக்கக்கூடிய வெதுப்பகங்கள் தங்களுடைய உணவு உற்பத்தியினை ஆரம்பித்துள்ளார்கள். அதிலும் குறிப்பாக வடக்கு காசாவின் ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மூன்று வெதுப்பகங்கள் சரி செய்யப்பட்டு தற்போது அந்த வெதுப்பகங்களில் உணவுகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான ரொட்டிகள் தயாரிக்கப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் பலஸ்தீனிய மக்கள் தெற்கு காசாவிலும் மத்திய காசாவிலும் சுதந்திரமாக தங்களுடைய வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். தங்களுடைய வீடுகளுக்கு சென்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் தயாராகி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் வடக்கு காசாவின் அல்ஷிஃபா மருத்துவமனையினை மீண்டும் சரி செய்வதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளார்கள். அதாவது ஒரு புறம் பலஸ்தீனிய போராளிகள் அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கு தயாராகி வருகின்றார்கள். கிடைக்கப்பெற்ற நேரத்தினை பயன்படுத்தி அடுத்த கட்ட தாக்குதல்களுக்கு தயாராகி வருகின்றார்கள். இன்னும் ஒரு புறம் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் அடுத்த கட்ட தாக்குதல்களை சமாளிப்பதற்கும் தயாராகி வருகின்றார்கள். காசாவிலே அவசரமாக போர் நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்துவதற்கான முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அமெரிக்க சிஐஏ உளவு பிரிவினுடைய தலைவர் துருக்கிய உளவு பிரிவினுடைய தலைவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து துருக்கிய உளவு பிரிவு தலைவர் ஹமாஸுடைய தலைமைகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்து கத்தார் மத்தியஸ்தர்களும் எகிப்திய மத்தியஸ்தர்களும் ஒன்றிணைந்து இன்னும் ஒரு புதிய முன்மொழிவு ஒன்றையும் முன்வைத்துள்ளார்கள். இந்த புதிய முன்மொழிவில் மூன்று கட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதிலே ஒவ்வொரு கட்டங்களும் நாற்பத்தி இரண்டு நாட்களை உள்ளடக்கியதாகும். எனவே இந்த மூன்று கட்டங்களும் மொத்தமாக நூற்றி இருபத்தி ஆறு நாட்களை உள்ளடக்கியதாகும். கிட்டத்தட்ட மூன்று மாதங்களை உள்ளடக்கிய புதிய முன்மொழிவாகும். அத்தோடு குறித்த புதிய முன்மொழிவு தொடர்பாக ஹமாஸ் தரப்பினர் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். முதலாவது கட்டத்தில் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக வெளியேற வேண்டும். அதிலும் குறிப்பாக வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய கட்டளை தளங்களும் முழுமையாக வெளியேற்றப்பட வேண்டும். இதைத் தொடர்ந்து பலஸ்தீனிய மக்கள் வடக்கு காசாவிற்குள் எந்தவிதமான நிபந்தனைகளும் இல்லாமல் அனுமதிக்கப்பட வேண்டும். இரண்டாம் கட்டத்தில் பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் நடைபெறுவதற்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை அறிவிக்க வேண்டும். மேலும் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிக்கு ஈடாக முப்பது பலஸ்தீனிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். அதே போன்று ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பெண் சிப்பாய் பணைய கைதிக்கு ஈடாக ஆயுள் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய முப்பது பலஸ்தீனிய பணைய கைதிகளும் இருபது சாதாரண பலஸ்தீனிய பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும். மூன்றாம் கட்டத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய முழுமையான முற்றுகை நீக்கப்பட்டு காசாவை கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என ஹமாஸ் தரப்பினர் அல் ஜசீரா ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு ஈரானினுடைய தாக்குதலை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் அதிகமாக ஆர்வம் காட்டி வருவதாகவும் மத்தியஸ்தர்கள் அறிவித்துள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதை தவிர அவர்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களால் இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் மீட்டெடுக்கவும் முடியாது. அத்தோடு இந்த தகவல்களிலிருந்து சில முக்கியமான விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஈரானினுடைய பதிலடி தாக்குதல்களை தொடர்ந்து காசாவினுடைய யுத்த களத்திலும் சமன்பாடுகள் மாற்றப்பட்டுள்ளன. காசாவினுடைய யுத்தகள நிலைமைகளும் மாற்றப்பட்டுள்ளன. மேலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையும் உயர்த்தப்பட்டுள்ளது. இன்னும் பல மாதங்களுக்கு குறித்த போர் நீடித்தாலும் பலஸ்தீனிய மக்கள் அதற்கு தயாராக இருப்பதனையும் எடுத்து காட்டுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.